மொழி மொழியா பயல.
அம்மா சுட்ட தோசை.
ஏன்டா எரியிற குடிச்ச மாதிரி மூண்டா குச்சி எடுத்து வீச போறேன். குண்டி குண்டியா வீசுவே. சொல்றல்ல சொல்றல்ல, இப்படி போட்டுன்னு வச்சுக்கோ.
நான் குண்டியில ஊசி போட்ட மாதிரி நடக்குன்னு கழிச்சு விட்டுருப்பேன். சொத்து இத்து நெருப்பு பிடிச்சி உன் மேலே போட்டுது. நெருப்பு நம்ம பிடிச்சி உன் மேலே போட்டுது. மா மொட்டை அடிச்சும் இன்னும் பேரு நிக்கலமா.
பேச அப்படியே மாத்துறா. நான் உன்ன மாதிரி பேச யாருமே இருக்க மாட்டா இங்கே. முகத்தை மவரே,
குண்டிவா கடிச்சு விட்டுலாட நாய் கொலை வாடி கடிச்சு விட்டுலாட. ரத்தம் வருது வருது. ஆ ஆ ஆ கேப்பே கேப்பே கேப்பே. இதெல்லாம் போன உடச்சிருந்து மரியாதையா சொன்ன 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 சொன்ன.
எந்திரி நீ போ, அங்கிட்டு போ. நீ நல்ல பிள்ளையே கிடையாது. ச்சே, அசிங்கமான பிள்ளை.
Yes, sir. Yes, sir.
சொல்லு பிபினி.
Yes, sir.
Attention
Attention.
attention stand at ease.
Attention.
இப்போ இதை நிறுத்த முடியுமா மாமா?
Attention stand at ease.
ஏன்
ஒன்றும் இல்லை, கேட்டேன்.
Attention
போஸ்ட் இதில் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கா?
attention stand at ease.
Attention.
இனிமேல் அது பாட்டில் நம்ம எது
And the
Attention
பேசினாலும் அது பாட்டில் ஓடுமா?
Attention.
stand at ease.
Attention.
Attention வைடா.
Attention.
நீ வீட்டு வா, வெளிச்சத்தை முளைக்காது.
Attention.
Attention
And the teacher.
Attention வை செய் வா வாடா.
Kita அந்த kecil lah dah. Kita இவ்வளோ பெரிய
கொடுக்காண்டி.
உன்கிட்ட அந்த கத்தை இருக்குமா? என்கிட்ட அந்த கத்தை இருக்கு.
தம்பி விளக்கமாத்து குச்சி உருவுன்னு அடிச்சு போயிரு. ஒழுங்கு மரியாதையா போய் சொறி விட்டுரு. ஏ கோழி குஞ்சு உள்ள போயிடுச்சுன்னா மூடி விட்றா. அப்படியே
நான்
மூடி விட்றா, அப்படியே இழுத்து விடு.
கையில வலிக்குதுவா வலிக்குதுவா.
வாய் மட்டும் பார், ஏழு சட்டம் போலக்கார. கொண்டி சொறி விட்டா சொருவியா
ப்ளீஸ் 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 நான் வாங்கிக்கோ வாங்கி.
கவின் முன்னாடி வந்து ஹாய் சொல்லு.
Hi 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 hi.
இன்னும் வா.
என் பேரு கவி தோலா இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ்மா இது பேரு. தமிழ்நாடு வராது.
எப்படி?
இங்கிலீஷ் இங்கிலீஷ் நான் இங்கிலீஷ் நான் இங்கிலீஷ் சொல்லிட்டா? இங்கிலீஷ் பேரு நெருப்போட அன்னம். அன்னம் இல்ல, அது புகை. நம்ம புகைய அந்த காட்சிய வர விடாம தடுக்கும்.
என்ன அது?
காட்சியதான் வேற என்ன அத்தை? உன்னோட மூஞ்சியா இல்ல உன்னோட கையா இல்ல உன்னோட கழுத்தவா?
தம்பி உன் குஞ்ச காணாண்டி, உன் குஞ்ச காணோம், உன் குஞ்ச காணோம் போச்சு.
ஆ, எந்த குஞ்சு? எந்த குஞ்சு?
அங்கே பாரு காணோம்
எந்த குஞ்சுவா?
உன் குஞ்சு.
இதா?
ஆ போச்சு, காணாம போயிடுச்சு.
ஹே, இதா.
கவின் இட்லி இருக்குன்னு சொல்லு.
இட்லி இருக்கு.
இங்கிட்ட வந்து சொல்லு, லைவ்ல இங்கிட்ட வந்து சொல்லு. கேட்குறாங்க பாரு, அக்கா எங்களுக்கு இட்லி இல்லையா?
இட்லிக்கு என்ன சொன்ன?
அக்காவுக்கு இட்லி இல்லை, அதனால நாங்க கொஞ்சம் இட்லி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போக போறோம். ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, பேய் மக்களே.
வாய்
நெருப்பு
குச்சி கூட
கொடுத்தாலும் வாங்கி எப்படி இங்க அங்கதான் இருந்தா? அவ அங்கதான் இருந்தா, எப்படி உள்ள வந்தா?
யார் கேட்டுக்கிறது இப்படி?
அம்மா மதியில உட்காந்துக்கிறேன்.
ஒரு பிரதர்.
அக்கா எங்களுக்கு இட்லி இல்லையா?
நீ வேற இட்லி உண்டுன்னு சொல்லு.
போமா போ.
இட்லி உண்டுன்னு சொல்றதா? உங்களுக்கும் இட்லி உண்டு.
அப்பா அப்பா.
குச்சி வைக்காத, பிடிக்காத விடு.
டேய் குடடா மத்தாப்பு பிடிக்கும்.
நானும் தான் மத்தாப்பு, நானும் நானும் மத்தாப்பு பிடிக்கிறேன்.
ரெண்டு பேரும்
ஹாப்பி தீபாவளி.
அவந்து போச்சு. திரும்பியும் பிடிக்கலாம்.
இரு வரேன். தீபாவளிக்கு டிஷ்
இங்கடா ஊதுறது ஒன்று வச்சிருந்தேனே கண்ணா,
அதுதான் எனக்கு தோணுச்சுமா தெரியல.
தூக்கி போட்டிங்களா?
அது அங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தமா. இதை பார்த்தேன், அப்புறம் எங்க போச்சு? கம்பி கம்பி முட்டாப்பு பிடிங்க பிடிங்க. கம்பி முட்டாப்பு.
ஏய் இங்கே ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன்.
ஆ அம்மா சொல்லுமா. ஐ சின்ன கம்பி முட்டாப்பு. இதை நான் பிடிச்சிப்பேன்.
இங்கடா, ஏய் உள்ள வைக்காதடா, அடிச்சு போடுவேன்டா.
எப்படி நீ தடுத்து
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்ல,
இந்த இந்த வச்சுக்கோ. நான் இதை பிடிக்கிறேன். இதை கப்பி மட்டும், அது ஒரு சின்ன கம்பி மட்டும். எப்படி அங்கே இங்கே இருக்கு. மாமா இங்கிட்டு தான் போகுது.
உனக்கு ஏதாவது இருக்குதா சொல்லு.
மாமா எப்படி காட்டுட்ட?
எப்படி கேட்டாங்க?
நான் கம்மி தான் பிடிக்க போறேன். நான் கம்மி தான் பிடிக்க போறேன். நான் கம்மி தான் பிடிக்க போறேன். உடைச்சிட்டேன். கொஞ்சம் அடிச்சு விடாதா, அடிக்குமா, வச்சுமா, ஆ வலிக்குது, வலிக்குது, வலிக்குது.
அப்புறம் அமைதியாயிரு.
அம்மா அடிச்சு போடாத, அடிச்சு போடாத.
கீழே போடு, கீழே போடு, கீழே போடு, கீழே போடு, கீழே போடு.
அம்மா அம்மா கண்ணுலாம் எதுக்குமா கண்ணுக்குள்ள அடிச்சு போட்டாம்மா. நான் விட்டுட்டு நானும் நைட் அழற வைக்கிறேன்.
இங்கறா துணி பிடிக்குது.
அவங்க
இங்கறா, ஏய்
சாப்பிட்ட சாப்பிட்ட சுட்டு ஐயா அமுத்து போச்சு.
குச்சி கீழே போடு, குச்சி கீழே போடு, குச்சி கீழே போடுறா.
கொச்சியில வா, சாப்பிட்ட சாப்பிட்டேன் நானு.
நெருப்பு கையில பிடிக்கலாமா? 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 போடு கீழே, கீழே போடு, கீழே போடு.
ஆமா ஏன்னா மண்டையில அடிச்சுட்டா. நீ இவ்வளோ துணி போட்டியா? இப்படி தக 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 தக்க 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 தக.
எந்திரிச்சு போ, இங்க உட்காராத, எந்திரி.
கொஞ்சம் வச்சு விடாத. நான் நான் என்ன உன்னோட பக்கத்து வீட்டுக்காரனா?
நீ அப்ப என் மகனே கிடையாது,
இப்ப என்னோட லாஸ்ட் செல்ஃபி அதானே.
நீ என் மகன் கிடையாது, தெரியுமா?
ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக, ப்ளீஸ் எனக்காக.
நீ என் நீ என் மகன் கிடையாது, கிளம்பு.
ஆ
பிடிச்சுன்னா எலும்பு எண்ணி விட்டுருவேன்.
ப்ளீஸ்.
எங்கன வலிக்குமா? கேக்குறியாடா? கேக்குறியா? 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 கேக்குறியா?